Hi friends, Sindhu Bhairavi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஆறுமுகத்தை வந்து சிந்துவோட ஃப்ரெண்டுங்க வந்து ஒரு வேலைக்கார மாதிரியே வந்து ட்ரீட் பண்ணுறாங்க. ஆனால் அது எதுவுமே ஆறுமுகம் வந்து பெருசாக எடுத்துக்கிறதுல எல்லாமே வந்து நம்ம பைரவிக்காக எல்லாமே செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரும் சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கலன்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே வந்து அந்த இடத்துல வந்து ஒருத்தர் மிஸ்பிஹேவ் பண்ணுறாங்க பைரவி கிட்ட. இது ஆறுமுகத்துக்கு பிடிக்காம உடனே அவங்கள கூப்பிட்டு, இங்கே பாருங்க, ஒரு பொண்ணு வந்து அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் தொடுறது தப்பு இல்லையா, எதுக்காக நீங்க அப்படி பண்றீங்கன்றாங்க. டே, இதெல்லாம் எங்களுக்குள்ள வந்து ஒரு கேஷுவல், இதை வந்து நீ ஏன்டா தப்பா பேசுறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இங்க பாருங்க, எங்க பைரவிக்கு எல்லாமே தெரியும், நீங்க எதுக்காக தேவையில்லாம இதுல வந்து தலையிடுறீங்க, ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து போயிடுங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு அங்கிருந்து ஆறுமுகம் வந்து கீழே தள்ளி விட்டுறாங்க. ஆறுமுகமும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இது எல்லாமே பைரவி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. உடனே பைரவி போயிட்டு, உன்னுடைய புருஷன் என்கிட்ட வந்து இப்படி எல்லாமே நடந்துக்கிட்டாங்க, அதுக்கு ஆறுமுகம் வந்து அப்படி சொன்னதுல என்ன தப்பு இருக்கு, படிச்சு இவரே இப்படி நடந்துக்கிறாரு, படிக்காத அவர் வந்து பொண்ணுங்களுக்கு எந்த அளவுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியறது கூட உன் புருஷனுக்கு தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே இன்சல்ட் பண்ற மாதிரி பேசுறாங்க. என்ன நீ இப்படி எல்லாம் வந்து பேசிட்டு இருக்க, உண்மையை தான் பேசிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பைரவி கோவமா அங்கிருந்து அவங்க ஃப்ரெண்டுங்களுக்காக சப்போர்ட் பண்ணாம நம்ம ஆறுமுகத்துக்கு சப்போர்ட் பண்ணி போறாங்க. இதை நினைச்சு ஆறுமுகம் சந்தோஷப்பட்டு, இங்க பாரு பைரவி, சுச்சுவேஷனுக்கு ஏத்த மாதிரி உனக்கு ஒரு சாங் போட போறேன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டையும் போடுறாங்க. இதை பார்த்ததும் ரொம்பவே கோபப்படுறாங்க பைரவி. இங்க பார், நான் நீயும் கிடையாது, யாருக்கு அநியாயம் நடந்தாலுமே அந்த அநியாயத்தை நான் கண்டிப்பா தட்டி கேட்பேன், அந்த மாதிரி தான் உனக்கும் நான் பண்ணேன், இதுக்காக வந்து என்னுடைய மனசு மாறும்னு சொல்லிட்டு நீ எல்லாம் வந்து கனவு கூட காணாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததான் நம்ம சிந்துவோட ட்ராக்கை காட்டுறாங்க. சிந்து வந்து மகாவுக்காக காஃபி எடுத்துட்டு வராங்க. உடனே மகா வந்து, என்ன மருமகளா ஆகணும்னு சொல்லிட்டு நீ ட்ரை பண்ணிட்டு இருக்கியா, நான் எப்படிப்பட்டவன்றதை உனக்கு காட்டுறேன் பாருடின்னு சொல்லிட்டு அந்த காஃபியை கீழே ஊத்த போறாங்க. அதுக்குள்ளவே அந்த இடத்துல இசக்கி வந்துடுறாங்க. இசக்கி மேல வந்து அந்த காஃபி விழுந்துருது. என்ன பண்ணி வச்சிருக்கீங்கக்கா, நான் வந்து உங்களுக்காக விசுவாசமா இருந்ததுக்கு எனக்கு இதுதான் தண்டனை பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து அந்த இடத்துல வந்து பைரவி சிரிச்சுட்டு அங்கிருந்து போறாங்க. இதை பார்த்து மகா பயங்கர கோபத்துல இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.